நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம யூடியூப் சேனலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கனகம்பட்டி சீவ சமாதிக்கு தான் வந்திருக்கோம். இவரோட மொழிபெயர் வந்து பழனிசாமின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து அழுக்கு மூட்டை சாமியார்னு இன்னொரு பேர் சொல்கிறாங்க. இவர் தலையில் வந்து அழுக்கு முண்டாசு கட்டியிருப்பாராம். இவர் தோளில் வந்து எப்பயுமே ஒரு அழுக்கு மூட்டை வச்சுக்கிட்டு எங்கே போனாலும் எடுத்துக்கிட்டு தான் போவாராம். அந்த மூட்டையை யாராவது தொட்டால் அதை தொட்டவங்களை வந்து அடித்து விரட்டிடுவாருன்னு சொல்கிறாங்க. பழனியில் மொத்தம் 2 மலை இருக்குது. அதில் வந்து இடும்பன் மலை ஒன்று, இன்னொன்று வந்து பழனி முருகன் கோவில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இந்த இடும்பன் கோவிலில் வந்து இவர் வந்து பல நாட்கள் தங்கி தனது காலத்தை கழிச்சிருக்காரு. இந்த அழுக்கு மூட்டை சாமியார் உச்சி வேலையிலையும் கொளுத்துற வேலையில் மலையிலையும் மேலே பாறையில் அமர்ந்து தியானம் செய்கிறாராம். கொட்டுற வேலையில் முழுக்க நனைஞ்சபடி அதே பாறையில் படுத்திருக்காருன்னு சொல்கிறாங்க. இயற்கை நிகழ்வுகள் இவரை வந்து எதுவுமே செய்வதில்லைன்னு சொல்கிறாங்க. சொன்னாலும் இவருக்கு எங்கு எப்போ எங்கே இருப்பாருன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாதாம். யாராவது வந்து இவரிடம் வந்து காசோ பணமோ பொருளோ ஏதோ ஒன்று கொடுத்தாலும் இவர் வந்து வாங்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க. எப்பயாவது தான் சாப்பிடுவாராம் இவர். பசி எடுக்கும்போது இவருக்கு பிரியமானவர்கள்கிட்ட இவரே கேட்டு வாங்கி சாப்பிட்றாருன்னு சொல்கிறாங்க. இவரை பார்க்க வர்றவங்க சில நேரங்களில் விரட்டி அடிப்பாராம். சில நேரங்கள் அங்கே இருக்கிற கல்லை எடுத்து அங்கே வைங்க இங்கே வைங்க, மணல் அள்ளி அங்கே குவிங்க இங்கே குவிங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம் பக்தர்கிட்ட. இது மாதிரி கூறுறவங்கள்ட்ட இவற்றின் மூலமாக அவர்களின் கர்ம வினைகள் தீர்வதாக கூறப்படுகிறது. இவரோட சீவ சமாதி வந்து இருக்கிற இடம் வந்து பழனிலேருந்து மொத்தம் 8 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து கனகம்பட்டியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. இவர் இந்த சமாதிக்கு வந்து போகிறதுக்கு வந்து பஸ் வசதிகளை எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வந்து பொதுவாக பைக்கோ காரோ எதில் வேணாலும் போகலாம். இங்கே போகும்போது முதல்ல பார்க்க போகிறது நம்ம கர்ம வினை தீர்க்கும் கல்லை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கல்லை வந்து யார் போனாலும் எடுத்து அந்த கல்லை வந்து ஒரு இடத்துல வைக்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல வைக்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல வைங்க. இன்னொன்று வந்து என்னன்னா, இது வந்து அவர் சித்தர் வந்து உயிரோடு இருக்கும்போதே இது மாதிரி வச்சு பழக்கம். அதனால வந்து எல்லாருமே இப்பயும் அது நடைமுறையில் இருக்குது. இந்த கல்லுக்கு அடுத்து வந்து இங்கே ஒரு பிரெஞ்சு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழேயும் கற்கள் அடுக்கி வைக்கிறாங்க. கர்மவினை இது வந்து கர்மவினை தீர்றதா பக்தர்கள் அடுக்கி வைக்கிறதா சொல்கிறாங்க. இதை சித்தர் இந்த இடத்துல அமர்ந்து அமரா தீபம் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த அமரா தீபத்துக்கு அடுத்து சித்தர் வாழ்ந்த வீடு இருக்குது. இங்கே வந்து அவர் உபயோகப்படுத்தின கட்டில், நாற்காலி இது எல்லாமே பக்தர்களோட பார்வைக்கு இன்றைக்கும் இருக்குது. நான் அந்த இடத்துல தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீட்டை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வந்து வேப்ப மரம் ஒன்று இருக்குது. அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து அந்த மூட்டை சாமியார் வந்து பக்தர்களுக்கு வந்து அருள்வாக்கு சொன்னதாக சொல்கிறாங்க எல்லாருமே. இங்கேயும் இப்பயுமே அமர்ந்து ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு சொல்கிறாங்க. இதற்கு வந்து அடுத்து கொஞ்சம் தூரத்தில் சித்தரோட சீவ சமாதி இருக்குது. அங்கே தினமும் 3 வேளையும் பூஜை நடந்து, இதை தவிர அமாவாசை, பௌர்ணமி நாட்கள், எந்த விசேஷ நாட்கள் இருந்தாலும் அங்கே வந்து பூஜை செய்கிறாங்க. விசேஷ பூஜையும் நடந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கும். அங்கே இங்கே வரும் பக்தர்களுக்கு அமர்ந்து தியானம் செய்கிற அளவுக்கு வகையிலும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே அனைத்து நாட்களிலும் வரும் பக்தர்களுக்கு 3 வேளையும் அன்னதானம் செய்யப்படுகிறது.
நாமும் அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுக்கலாம். பல இங்கே வந்து சித்தரோட மகிமையை எல்லாருமே அறிஞ்சிட நான் வேண்டுகிறேன். வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து எல்லாமே நீட்டாக இருக்கும். அந்த நீங்கள் வந்தீங்கனாலே தெரியும், எல்லா நாளுமே பூஜை. இது வந்து சொல்லப்போனால் ஒரு நைட் நேரம் 9 மணி வரையும் திறந்துருக்கும். இது நாங்கள் வந்து நான் வந்த நேரம் வந்து நைட் நேரமாச்சு. நான் வந்து சாப்பிட்டேன். போயிட்டு சாப்பாடு திருப்தியாக நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் நன்கொடை பண்ணலாம். நீங்கள் எது வேணாலும் வேண்டிக்கிட்டு போகலாம். 3 வாரம் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டுனது நிறைவேறும் அப்படின்னு இங்கே உள்ளவங்க பக்தர்கள் சொல்கிறாங்க. நானும் அதே மாதிரி 3 வாரம் வந்து தொடர்ந்து போனேன். எனக்கும் அது நடந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இந்த சீவ சமாதிக்கு வாங்க. எல்லாருமே நினச்சது நடக்கும். வாங்க. ஓகே, பாய். எல்லாருக்கும் நன்றி.